ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பிள்ஸ்.
நீங்கள் எந்த வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இன்னைக்குல ஸோ நான் கூடிய விரைவில் ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் வீடியோ பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்காண்டி யாருக்கு வளகாப்புன்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. யாருக்கு வளகாப்புக்கு?
என்னோட நாத்தனா இருக்கு வளகாப்பு.
மஞ்சுளாவுக்கு வந்து வளகாப்பு போடுறோம். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். வளைவி வாங்கலாம்னு போய்கிட்டு இருக்கோம். வளைவி வேறு என்ன வாங்கலாம்னு தெரியல, அங்கே போன பிறகு தான் தெரியும்.
பாப்போம்,
ஸோ ஒரு அண்ணியா ஒரு அண்ணனா ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் போய் வாங்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ன வாங்கியிருக்கோங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். பயப்புள்ள இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்கேன், அதெல்லாம் சொல்ல வாய் வரல அவனுக்கு. நான், தர்ஷன், அருள் 3 பேர் தான்.
போமா, லைட் ஆஃப் பண்ணிட்டு
எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு. சரி, பர்ஸ் எடுத்து உள்ள. ஸோ எல்லாருமே வந்து இன்னைக்கு போயிட்டு நாங்கள் போய் வாங்க போகிறோம்.
ஓ பர்ஸ் தானே.
நாங்கள் 3 பேர் மட்டும் தான் இங்கே வீட்டில் இருக்கோம். எல்லாரும் நில வைக்கிறனால எல்லாம் ராஜபாளையம் போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஆமாம் கீரமங்கலம் வந்து நாளைக்கு கிளம்பிடுவோம்.
அதனால நாங்களுமே ஊருக்கு போக போறோம்.
நாளைக்கு 24ஆம் தேதி. நாளைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, நான் சங்கரன்கோவில் போயிட்டு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே கோயிங் டு
கீரமங்கலம்.
சிவகங்கை போயிட்டு சிவகங்கைலேருந்து கீரமங்கலம் போகணும்.
சிவகங்கை போய் தான் வரோம். கீரமங்கலம் முழிக்காம பாரு என் புள்ள.
ஸோ அண்ணன் வீட்டுக்கு ரொம்ப நாள் ஆச்சு போகலை, அதனால் போகிறோம் எல்லாருமே.
ஏன்டா முழிக்க? இந்த சைடு வா. அப்படி வா.
ஆமாம், ஸோ அதனால் நாளைக்கு அங்கே போயிட்டு அப்படியே போகலான் இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம அதுக்கப்புறம் இங்கே வர முடியாதா, ஒரு 2 வாரம் ஆகும் தென்காசி வர. ஆகையால் நம்ம வந்து நகையை எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுக்க போகிறோம். வளைவி எடுக்கலான் இருக்கோம்.
எனக்குமே ஜுவல்ஸ் எடுக்கலாம்னு இருக்கும். தெரியல, அங்க போய் பார்க்கலாம் எப்படின்னு.
நீ நினச்சிக்கிட்டே இரு. சரி, நாங்கள் அப்படியே போய் பாது எங்கே போகிறோம் அப்படின்னா எப்போதும் போகிற இடம் தான். எங்கே போகிறோம்?
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. அப்புறம் தர்ஷனுக்குமே சர்ப்ரைஸ் கிடைக்க போகுது.
எப்போதும் போகிற நகை கடைக்கு தான். ஆமாம், சரி, இப்போ நம்ம அங்கே போகலாமா?
நிறைய சர்ப்ரைஸ் தான் வரும்.
மாடு.
மாடு சர்ப்ரைஸ், முக்கியமா மாடு சர்ப்ரைஸ் தர்ஷனுக்கு நாங்க தருவோம். என்னம்மா, என்ன மாடு வேணும்?
ம் சரி
பெரிய மாடு தான் இருக்கிறதே, பெரிய மாடு தான் உனக்கு வாங்குவோம். என்னம்மா? சரி போமா.
சரி.
ஸோ கிளம்பிட்டோம். பைக் ரெண்டு எலி இருக்கா? சரி நானும் உட்காரேன், விட்டுட்டு போயிடாதீங்கடா. டி
ஏன்னா அந்த இன்னொன்று வெளியிலேயே வந்து
கொஞ்சம்
வந்து 800 கிட்ட வரும்.
கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கா? ரொம்ப குட்டியா இருக்கு.
இதில்
இது ரொம்ப சிறுசு, ரொம்ப குட்டி.
கொஞ்சம் இதாக தான்.
இந்த சைஸ்ல இருந்தா ஓகே.
வாய் வெட்டிரும் பண்ணாத.
இருங்க.
ஏதாவது ஒன்று இல்லை எடு, எதையாவது ஒன்று.
ஒரு ஐடியா கேட்டிருக்கேன் மேனேஜ்மெண்ட்ல இந்த மாதிரி ஆடுக்கு.
தர்ஷா என்னப்பா பாக்குற? தர்ஷா என்ன பாக்குற? ஆமா, அம்மாக்கு நகை பாக்குறேன். கம்மல் கிம்மல் எல்லாம் கை செயினோட இருக்கும். அது பிரேஸ்லெட்டோட. இது வெயிட்லெஸ்ஸா வந்திருக்கும். இப்ப வெயிட் கம்மியா வந்திருக்கு. அது தூக்கம் வரல. ஆனா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. என்ன இல்ல கவரு ஃபர்ஸ்ட் இருக்கிற பாரு. சேலை கட்டினாதான் நல்லா இருக்கும். தசை இடிச்சுக்கிறாத இடிச்சுக்காத இடிச்சுக்கிற சும்மா வச்சு மட்டும் கட்டு.
இந்த சைடு லீஃப் வரும், இந்த சைடு ஃப்ளவர் வரும்.
நல்லா இருக்கா தர்ஷன்? தர்ஷன் போட்டு பார்ப்போமா? தர்ஷன் நகை போட்டு பார்ப்போம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
செயின் போடுமா? செயின் வேணாமா? இல்லை கீழே உட்காந்துட்டேன்.
ஆ
இதுவும் 5 பவுன் தான் செட்டு. 5 கிராமா?
இது டெம்பிள் கலெக்ஷன் வரும். லக்ஷ்மி வச்சு
அப்பா சாமி.
இது பாருங்க, இது பாருங்க, ரோப் வச்சுமா
61 36.
டேய் இழு
இது ரோப் இருக்குல்ல, போட்டு பாருங்க.
தேவி.
இல்லை, அவங்க லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ம்,
திரும்பி தர்சன் இங்கிட்டு வாடா. டேய் இங்கே வாடா.
நல்லா இருக்கா? இது எத்தனை பவுனு?
அது 9 வரும். வெயிட் பார்ப்போம்.
ஏய் ஏய், பாத்துடா, பாத்து வாங்கி தருவியா?
கேஷ் மேம் 15 ரூபா
ஆ
தர்சன் 15
மட்டும் தர மாதிரி இருக்கு. கேஷ் தானே?
ஓகே.
கேஸ் இருக்குது இதனால.
ஆ, கேஷ்
நல்லா இருக்குல்ல? இங்கதான் வாங்கணுமா? அப்பாட்ட சொல்லு. தலை இல்லையே, இது பொம்மைடா, நகை போட்டு பாக்குற பொம்மை. தலை இல்லை கால் இல்லைன்ட்டு. நல்லா இருக்கு.
நல்லா நல்லா காலையில
இது கரெக்டா 5 பவுன். என்னம்மா
உங்களுக்கு சொல்லுங்க.
பாரு, கல்யாணம் தந்துடும்.
அண்ணனுக்கு என்ன மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையா?
சரி, சைல்டு
மேரேஜ் ஆயிருங்க, நீங்க வேற.
மேம் 25 இன்னும் 2 வருஷம் இருக்கு.
என்னோட வயசு கம்மியாமா?
என் வயசு.
ம்,
ஏய்,
நல்லா இருக்குல்ல இது?
25 இப்போ தான் பிறந்திருக்கு.
செம்மையா இருக்குடா,
கழட்டிருங்க தலைவா.
25 இப்போ தான் பிறந்திருக்கு.
பியூட்டிஃபுல்லா இருக்கு.
நான் வந்து சிக்கன் ரோலு. நாங்கள் அப்படியே வளைவி வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம் இங்கே. தர்ஷா உனக்கு என்ன வேணும்? சிக்கன் வேணுமா? என்ன வேணும்? வாய்க்குள்ள வைக்க சிக்கன் பாப்கார்ன் வேணும்.
புதுசா மெனு வந்திருக்கு, புதுசா.
சர்ப்ரைஸா சிக்கன் பாப்கார்ன் சொல்லியாச்சு தம்பிக்கு. சாப்பிடு, எடு சாப்பிடு, எடு சாப்பிடு. கடி கடி கடி. இந்த மாதிரி தாங்க வெளியில வந்தா சாப்பிட்றோம். வீட்டில் சாப்பிடவே மாட்டேங்கிறான் அளவாவே. மேடம் உங்களை சொல்லிட்டீங்களா? டீ வந்துடும், டீயை குடி.
இதுல புதுசா மெனு வந்திருக்கு.
இந்த இப்போ இங்கே போட்டிருக்காங்கல்ல புதுசா, கும்பகோணம் டிகிரி காப்பி தென்காசி, இது எங்கள் ரெகுலர் ஸ்பாட்.
சேலத்தை அதான் அதான் அதான். ஆமா, இங்க நல்லா இருக்கும். ரேட்டுமே அஃபண்டபுளா இருக்கும். நம்மளுக்கு எப்பயுமே பிடிக்கும். இங்கதான் நமக்கு பிடிக்கும்.
தர்சனுக்கு ஃபேவரட் சிக்கன் பாப்கார்ன்.
பெருசா ஊதி தரவா? இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருந்தான்.
அழுதுட்டு இருந்தேன்.
சூப்பரா இருக்கும் தெரியுமா இங்க சிக்கன் பாப்கார்னு. ஆ, நீயே சாப்பிடு.
ஏய், கொஞ்சமா சாப்பிடு தர்ஷா.
ஸோ வந்து ஃபைனலி நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்து என்ன வாங்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வளையல் தான் வாங்க போனோம். எஸ், அதான் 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 அந்த கட்டப்பை, அந்த பையில இருக்குங்க. என்னங்க அந்த பையில இருக்குதுங்க, அதுதாங்க.
என்னடா வாங்க போனோம் நம்பிய?
இந்த இருக்கு பாருங்க வளையல்.
வெள்ளி வளையல் தான் வாங்க போனோம்.
வாங்கியாச்சு, வந்தாச்சு.
ஆமா, இது யாரு?
ஸோ இது வந்து
ஆமா, எல்லாரும் நம்பி என்னடா மஞ்சுக்கு இப்பதானே குழந்தை பிறந்து திருப்பி அதுக்குள்ளேயும் வளகா போறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க பேரு மஞ்சுளா தான். எங்க பெரியப்பா, எங்க அப்பாவோட கூட பிறந்த அண்ணன் பொண்ணு. ஸோ எனக்கும் தங்கச்சி தான் சின்ன மஞ்சு.
அவங்க சின்ன மஞ்சு ஈரோட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நில வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு மறுநாள் வந்து வளகாப்பு.
நிறைய பேர் மறுநாள். அதனால ஈரோடை நோக்கி 20 நில வைக்கிற அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்புற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம்.
தெரியல எப்படின்ட்டு.
என்ன நடக்கும்னு தெரியல.
எனக்கு 27ஆம் தேதி போய் அங்கே போய் தம்பி வச்சுட்டு தங்குறது தான், நைட் ட்ராவல் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்படி இல்லாட்டி 28ஆம் தேதி காலையில் கிளம்பி போவோமாங்கிற ஐடியாவும் இருக்குது. எப்படின்னு தெரியல, அந்த டயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு.
அது அன்னைக்கு தான் தெரியும்.
ஏன்னா நில வைக்கிறதுல கிளம்புன அந்த டயர்டு இருக்கும், அந்த டயர்டோட டயர்டாக கிளம்புவோமா எப்படின்னு தெரியல. அது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தம்பிக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே இருக்குது 29ஆம் தேதி. அன்னைக்கு சாயங்காலமே எங்கள் அப்பாவோட குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு சாமி கும்பிட்றாங்க. அதுக்கும் போகிற மாதிரி இருக்குது. எப்படின்னு தெரியல, சுற்றி சுற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான். ஸோ நாளைக்கு என்ன வீடியோ வரும், என்ன வீடியோ வரும் காத்துக்கிட்டே இருங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ
அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul. பாய்.
பாய்.